நாக சதுர்த்தி அன்னைக்கு நாங்க என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வழிமுறைகள் பண்ணணும், எந்த கோவில் போகணும்?
எது இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தி வழிபடும் போது அதனோட கெடு பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா 90% குறைஞ்சிடும்.
நிறைய கோவில்கள்ல புத்து இருக்கும். அந்த கோவில்கள்ல வேண்டுதல் வச்சுட்டு பால் வாங்கி கொடுப்பாங்க, முட்டை வாங்கி கொடுப்பாங்க, அம்மனுக்கு அங்க போய் பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி பண்ணுனா சரியாயிடுமா?
நேரா அவங்க வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் அவனை சாவடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபை கொத்திடுச்சு. அவனுக்கு வந்து 5 பசங்க, 5 ஆம்பளை பசங்களையும் சாவடிச்சிடுச்சு. நிறைய நார்த்ல சிவன் கோயில்லாம் காமிப்பாங்க, எல்லாம் அந்த பாம்பு இதுல வச்சிருப்பாங்கல்லம்மா பாக்ஸ்ல எல்லாம் வச்சுட்டு எல்லாரும் திறந்து திறந்து எல்லாரும் போய் பால் ஊத்துவாங்க அதுக்கு. இப்ப மானசாதேவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஹைம் மனசா தேவியை நமக்கு இந்த மந்திரம் 108 முறை சொல்லலாம். நாகராஜர்னா நம்ம ஓம் நாகராஜாய் நமக்கு, ஓம் நாகராஜாய் நமக்குன்னு சொன்னாலே போதும். இப்ப ஆதிசேஷன்னா ஓம் ஆதிசேஷாய் நமக்கு, வாசுகினா ஓம் வாசுகே நமக்கு. சர்ப்பங்களை வழிபடுறதுலேயே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான விஷயம் என்னன்னா, நாகராஜரை யார் கும்பிட்டாலும் நற்புத்திரர்கள் பிறப்பார்கள்.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி நாக சதுர்த்தி பத்தி கேட்டு சொல்லுங்க. நாக சதுர்த்தி எந்த நாள்ல வருது, நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த கோவில் போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுக்காக நம்ம டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட நாக சதுர்த்தினா என்ன, அது எதுக்காக அந்த நாக சதுர்த்தி இவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நாக சதுர்த்தி எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, நாக சதுர்த்தி எப்ப வருது, ஏன்னா இந்த நாகதோஷம் இருக்கு அப்படிங்கிற சொல்றவங்களா நாக சதுர்த்தி என்னைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. சோ நாக சதுர்த்தி அன்னைக்கு நாங்க என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வழிமுறைகள் பண்ணணும், எந்த கோவில் போகணும்? இப்ப வந்து சாதாரணமா நிறைய கோவில்லயே புத்து இருக்கும், புத்து இருக்கு, நாகம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
புத்தூருக்கு நாகரும் இருக்காங்க. ம் ம் ம்
சோ அந்த மாதிரியான கோவில்கள் எல்லாம் போய் நாங்க என்ன பண்ணணும்? நிறைய இடங்கள்ல பார்த்தா அந்த இடத்துல பாம்பு இருக்கா இல்லையா அப்படின்லாம் தெரியாமலே அந்த இடத்துல முட்டையா வாங்கி போட்டுருவாங்க, பாலா ஊத்துவாங்க.
ம்
நாக சதுர்த்தி அன்னைக்கு எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
இந்த நாக சதுர்த்தி 2024 இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 8 ஆகஸ்ட் வியாழக்கிழமை வருதுமா.
ஓகே
வியாழக்கிழமை நாக சதுர்த்தி வருது. இந்த நாக சதுர்த்தியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தி இங்க சவுத்தை விட வடநாட்டுல ரொம்பவே விசேஷமா செலிப்ரேட் பண்றாங்க.
ஓகே
இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சில காலமா கொஞ்சம் வருஷமா நாக சதுர்த்தி இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாக சதுர்த்தினோட விசேஷமே என்னன்னாமா, நம்மளுக்கு ஜாதகத்துல ராகு தசை இருக்கு, கேது தசை இருக்கு, ராகு வந்து சரியில்லை, அதாவது ராகு வக்ரமா இருக்காரு, நீச்சரா இருக்காரு, பாபர் அவரே பாபர் தான், அவர் இன்னும் பாபரோட கன்ஜங்ஷன்ல இருக்காரு, சனியினோட பார்வையில இருக்காரு, குருனோட பார்வை கூட இல்ல, சனியோட சேர்ந்திருக்காரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேர்ஸ்டான காலகட்டமா. இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலும் கேது தோஷம், கேது வந்து சரியில்லை, கேது வக்ரமா இருக்காரு அப்படின்னாலும் காலசர்ப தோஷம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாமா. எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமா இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நாகதோஷம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எது இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தி வழிபடும் போது அதனோட கெடு பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா 90% குறைஞ்சிடும்.
சோ நாக சதுர்த்திக்கு அவ்வளவு பவர் இருக்கு.
அவ்வளோ பவர்.
நாக சதுர்த்திக்கு என்னக்கா பண்ணணும்? என்னன்னா எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா வந்து நிறைய கோவில்கள்ல புத்து இருக்கும்.
ம் ம் ம்
அந்த கோவில்கள்ல வேண்டுதல் வச்சுட்டு பால் வாங்கி கொடுப்பாங்க, முட்டை வாங்கி கொடுப்பாங்க, அம்மனுக்கு அங்க போய் பூஜை எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
சோ அந்த மாதிரி பண்ணுனா சரியாயிடுமா?
அந்த மாதிரி பண்றதுமா. ஆனா இந்த நாக சதுர்த்திக்கு நாகங்களை வழிபடணுமா. இந்த நாக சதுர்த்திக்குனே ஒரு கதை இருக்குமா. அதாவது இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு ஏர் எடுத்து விவசாயம் நிலம் உழுவ மாட்டாங்க.
ம்.
ஏன் காரணம் என்னன்னாம்மா, இந்த காலகட்டம் மழை காலகட்டம் இல்லைங்களா? சோ பொந்துல இருந்து பாம்பெல்லாம் வெளியே வரும். நம்ம ஏர்னோட அந்த கலப்பப்பட்டு பாம்பு இறந்துச்சுன்னா, இன்னைக்கு நாள் இறந்துச்சுன்னா தீராத நாகதோஷம் ஆயிடும். இதைதான் வந்து நாகதோஷம்னுவாங்க.
அச்சச்சோ.
பூர்வ ஜென்மத்துல அந்த மாதிரி பண்ணியிருந்தா இப்ப அந்த நாகதோஷம் வரும். சோ இதுக்கு ஒரு கதையே இருக்கு. என்னன்னா, ஒரு முறை என்ன ஆயிருக்கு, இது உண்மை கதை, பொய் இல்லை. ஒரு முறை என்ன ஆயிருக்கு, ஒரு விவசாயி வந்து நிலம் உழுந்திருக்கான். அன்னைக்கு கரெக்டா நாக சதுர்த்தி. நிலம் உழும் போது என்ன ஆயிருக்குன்னா, ஒரு சின்ன பொத்து, அதாவது பொந்து இருந்திருக்கு. பொந்துல வந்து நிறைய பாம்பு குட்டிகள் இருந்திருக்கு, நல்ல பாம்பு குட்டிகள். இவர் விழும்போது அந்த ஏர்னோட கலப்பப்பட்டு எல்லாமே ஒண்ணு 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 ஒண்ணா செத்துட்டு இருக்கு. இவருக்கு தெரியல. இவர் பாட்டுன்னு அந்த சேத்துல உழுதுட்டே போயிட்டு இருக்காரு. இவருக்கு தெரியவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னே ஒரே ரத்தமா இருக்கு. சரி பாம்பு என்ன பண்றதுன்னு இவர் விட்டுட்டாரு. அந்த தாய் பாம்பு வந்து பார்த்திருக்கு. தாய் பாம்பு வந்து பார்க்கும்போது அதனோட அத்துணை குட்டிகளும் இறந்ததை பார்த்தோன்னே அது என்ன பண்ணியிருக்கு, அந்த ஏர் விழுதான் பார்த்தீங்களா விவசாயி, நேரா அவங்க வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் அவனை சாவடிச்சிடுச்சு, கொத்திடுச்சு.
கொத்திடுச்சு.
அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபை கொத்திடுச்சு. அவனுக்கு வந்து 5 பசங்க, 5 ஆம்பளை பசங்களையும் சாவடிச்சிடுச்சு. அவங்களோட சின்ன சின்ன பசங்க எல்லாம். அவரோட மொத பொண்ணு கல்யாணம் பண்ணி வேற ஊர்ல கொடுத்திருந்தாரு. அந்த பொண்ணை சாவடிக்க இந்த நாகம் போகுது. போகும்போது அங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கரெக்டா நாகங்களுக்கு பூஜை பண்ணி இருந்துச்சு.
ம்.
அன்னைக்கு நாக சதுர்த்தி இல்லையா? சோ அந்த பொண்ணுனோட குலவழக்கம், அவங்க ஹஸ்பண்டோட குலவழக்கம் நாகங்களை கும்பிடுறது. அந்த பொண்ணு நாகதேவதையை இந்த பாம்பு போகும்போது கும்பிட்டுட்டு நாகதேவதை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குது, கற்பூரம் காமிக்குது. இந்த பாம்பு போன உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, வந்து இந்த நாகத்துக்கும் பூ போட்டு கற்பூரம் காமிச்சு கும்பிடுது. கும்பிடும் போது இந்த நாகம் சொல்லுது, நான் உன்னை சாகடிக்க தான் வந்தேன். நீ எப்ப நான் இங்க வந்து பார்க்கும்போது நீ இந்த நாக பூஜை செய்யறியோ, உன்னை சாவடிக்க எனக்கு மனசு இல்ல, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த பொண்ணு கிட்ட இந்த நாகம் வந்து சொல்லுது, உங்க அப்பானால என் குழந்தைங்கெல்லாம் இறந்துச்சு, உங்க கூட பிறந்த தம்பிங்களெல்லாம் நான் சாவடிச்சிட்டேன், உங்க அப்பா அம்மாவை சாவடிச்சிட்டேன். அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, அம்மா நாகதேவதை எங்க என்னை நீ யார் யாரெல்லாம் சாவடிச்சோ அவங்க தெரியாம பண்ணிட்டாங்கம்மா, அவங்களுக்கு உயிர் பிச்சை கொடு அப்படின்னு கேக்குது. இந்த நாகம் வந்து வரமா உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்துடுது. அவங்க அப்பாவை அம்மாவை தம்பிங்களெல்லாம் உயிர் பிச்சை கொடுக்குது. இதுதான் கதை. அதாவது இதுதான் நாக சதுர்த்தினோட கதை. யார் ஒருத்தர் நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகங்களை வழிபாடு பண்றாங்களோ, இதுக்கு முன்னாடி எத்தனை புறவை எடுத்திருந்தாங்களோ அத்தனை பிறவிலையும் என்னென்னலாம் நாகதோஷம் இருந்துச்சோ அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா கிளியர் ஆயிடும், அத்தனையும் எரேஸ் ஆயிடும்.
ஓ, நாக சதுர்த்திக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
அவ்வளோ பவர், அவ்வளோ பவர். இப்போ வந்து நம்ம இப்படி பண்றோமா, இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி அன்னைக்கு நிறைய நார்த்ல சிவன் கோயில்லாம் காமிப்பாங்க.
ஓகே.
எல்லாம் அந்த பாம்பு இதுல வச்சிருப்பாங்கல்லம்மா, பாக்ஸ்ல எல்லாம் வச்சுட்டு எல்லாரும் திறந்து திறந்து எல்லாரும் போய் பால் ஊத்துவாங்க அதுக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் கூட கூடிய கூட கூடிய பாம்பு வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா பாம்புக்கு பால் ஊத்துறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். இது வந்து இப்ப நம்ம வந்து அந்த மாதிரி சிவன் கோயில் வெளியெல்லாம் யாரும் பாம்பு வச்சுட்டு இருக்கிறது இல்லை இல்லைங்களா? அந்த ஊர்ல அது கஷ்டமாயி போச்சு, நம்ம ஊர்ல அது கஷ்டம் இல்லை. இப்ப நம்ம ஊர் மக்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதாவது இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்ணோமா, எந்த விசேஷ நாளும் காலையில எந்திரிச்சுக்கணுமா. எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இப்ப பிள்ளையார் கோயில்ல கூட நாகரோட சன்னதி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, ஒரு நாகநாதர் சிலை இருக்கும் குட்டியா.
ஆமா, ஏதாவது ஒரு நாகராவது பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நாகர் பிரதிஷ்டை பண்ணிருக்கு. சின்ன கோயிலா இருந்தா கூட இருக்கு இப்ப எல்லாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பிளேட்ல மஞ்ச குங்குமம் சந்தனம் ஒரு கிளாஸ் பால் பஞ்சு இருக்குல்லம்மா, பஞ்சு ஒரு ரோல் எடுத்துட்டு போயிடணும். எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு வந்து பால் பாயசம் எடுத்துட்டு போகணும்.
ஓ,
பால் பாயசம் இல்லைன்னா பால்ல வந்து சக்கரை போட்டு வெல்லம் போட்டு காய்ச்சந்து எடுத்துட்டு போகணும். பூ எடுத்துட்டு போகணும். பூ வந்து மல்லிகைப்பூ எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்க நாகர் சின்ன சின்ன சன்னதிலாம் வந்துமா நம்மளே நாகருக்கு அபிஷேகம் பண்ணலாம் விடுறாங்க இப்பெல்லாம். அந்த மாதிரி நாகருக்கு வந்து தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் பால், தண்ணி கோயில் இல்லைன்னா நம்மளே எடுத்துட்டு போக வேண்டியதான். அப்புறம் நம்ம ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு போறோம்ல, அதை ஊத்தி அபிஷேகம் பண்ணி ஒரு துணி வச்சு கிளீனா தொடச்சி மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் எத்தனை பொட்டு வைக்க முடியுமோ வச்சு, இந்த மஞ்சள் குங்குமம் பஞ்சு இருக்குல்லம்மா, பஞ்சு எப்படி வச்சு மஞ்சள் குங்குமம் இப்படி இப்படி வைப்பாங்க, மாலை மாதிரி, ஒரு அந்த வெல்வெட் மாலை மாதிரி போடுறது போட்டுடணும்.
ஓகே ஓகே, புரியுது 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 மேம். ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போற அந்த பால் பாயசம் இல்ல பால்
சில பிராமின்ஸ் வீட்டு வாசல்ல கூட அதை போட்டிருப்பாங்க, போடுவாங்க, பார்த்திருக்கேன்.
போடுவாங்க சிலர் போடுறது உண்டுதான்.
ம் ம் ம்
அது என்னன்னா அது வந்து நாகரங்களுக்கு சாத்தந்தாருக்கும் கொண்டு வந்து போடுவாங்க.
ம் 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 ம்.
சில வழிபாட்டு முறையில அது பண்றதுதான். அதை வந்து அவங்களுக்கு போட்டுட்டு நம்ம கொண்டு போன அந்த ஸ்வீட் இருக்கு பார்த்தீங்களா, பால் பாயசம் இருக்கு இல்ல பால் இருக்கு, அதை வச்சு வெல்லம் கலந்த பால் அதை வச்சு கற்பூரம் காமிச்சிட்டு நாகர்கிட்ட வேண்டிக்கணும். இன்னைக்கு நாக சதுர்த்தி உன்னை நான் கும்பிட்டுட்டேன், எனக்கு என் பையனுக்கு என் பொண்ணுக்கு ஜாதகத்துல ராகு கேது எல்லாருக்கும் ராகு தசை வரும் கேது தசை வரும் இல்லைங்களா, வயசுதான் முன்ன பின்ன வரும். அந்த மாதிரி தசை வரும்போது பாதிப்பு இல்லாம பாத்துக்கோ. ராகு நல்லா இருந்தாலும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான், ரொம்ப வக்கரமா இருந்தா ரொம்ப காம்ப்ளிகேஷன். ஸோ இந்த மாதிரி கேதுலாம் நல்லா இல்லைன்னா மென்டலி ப்ராப்ளம் வரும், நல்லா இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, ஃபாரின் போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி என்ன தோஷம் இருந்தாலும் நாகத்தினால எத்துணை தோஷம் இருந்தாலும் அத்துணை தோஷமும் நீங்க பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகதேவதை கிட்ட வேண்டிக்கணும். வேண்டிட்டு வந்துடணும். வேண்டிட்டு வீட்டுல வந்துடலாம், அவ்வளவுதான். வீட்டுல வந்து நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து அன்னைக்கு கோயில் போய் செய்யற வழிபாடு நாக சதுர்த்திக்கு. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயில் போறதுக்கான நேரமே இருக்காது, வீட்லயே பிஸியா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னாமா, வீட்டுல நம்ம வந்து ஒரு சின்ன நாகர் சிலை இருந்தா எடுத்துக்கணும்.
பாம்பு சிலை, பாம்பு சிலை இல்லைங்க அப்படின்னா இப்ப நம்ம பெருமாள் படம்னா பெருமாள் ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருப்பார், பாம்பு தான். அந்த படத்தை எடுத்து வச்சு பெருமாளுக்கு ஆதிசேஷனுக்குலாம் வச்சுக்கலாம். வீட்டுல பெருமாள் படம் இல்லைங்க, ஈசன்னா ஈசன் கழுத்துல வாசுகி இருக்கும், அதை எடுத்துக்கலாம். ஈசன் படமும் இல்லைங்க, கருமாரியம்மன் இருந்தா கருமாரியம்மனுக்கு கொடையாவே நாகம் தான் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். எதுவுமே இல்லைங்க, நம்ம எல்லார் வீட்லயும் பிள்ளையார் படம் இருக்கும், பிள்ளையார் அரைஞான் கயிறாவே நாகத்தை தான் வச்சிருப்பார்.
ஆமா.
சோ அதை வச்சு அந்த போட்டோ, நம்மளுக்கு பாம்புன்னு ஒண்ணு இருந்தா சரி, அதை வச்சு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சேம் ப்ரொசீஜர், அந்த பஞ்சு வந்து போட்டு விளக்கேத்தி ஒரு ஸ்வீட் வச்சு, அந்த ஸ்வீட் வந்து பால் சம்பந்தப்பட்டதா தான் இருக்கணும், வச்சு நிவேதம் பண்ணிடலாம். வீட்டுல இருக்குது அப்படின்னும் போது நம்ம வீட்டுல செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோமா, அதுக்கு வந்து நாக தேவதைகளோட நிறைய மந்திரம் இருக்கு. இப்ப நாகராஜரோட மந்திரம் இருக்கு, அதே மாதிரி நாகராணி மானசாதேவி அவளோட மந்திரம் இருக்கு. இப்ப மானசாதேவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஹைம் மனசா தேவியை நமக்கு, இந்த மந்திரம் 108 முறை சொல்லலாம். நாகராஜர்னா நம்ம ஓம் நாகராஜாய் நமக்கு, ஓம் நாகராஜாய் நமக்குன்னு சொன்னாலே போதும். இப்ப ஆதிசேஷன்னா ஓம் ஆதிசேஷாய் நமக்கு, வாசுகினா ஓம் வாசுகியே நமக்கு. இப்ப நான் வந்து அன்னைக்கு வந்து வாசுகியை தான் கும்பிடுவேன்.
ம்.
எனக்கு வந்து வாசுகி ரொம்ப பிடிக்கும், அதனால வாசுகி கும்பிடுவேன். அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு எந்த, இப்ப கார்கோடகன் இருக்கான், பத்மன் இருக்கான், ஆதிசேஷன் இருக்கான், வாசுகி இருக்கான், காலன் இருக்கான், எத்தனையோ நாகதேவதர்கள் இருக்காங்க, மானசாதேவி இருக்கா.
மேம், வாசுகி வந்துட்டு அந்த பாற்கடல் கடையும் போது அந்த ஆமா ஆமா.
யார் பார்க்கடல் கடையும் போது திரியா இருந்துச்சு இல்லம்மா, அந்த அதுதான் ஈசன் கழுத்துல இருக்க பாம்பு வாசுகி. அந்த வாசுகி தான் வந்து பாத்தீங்கன்னா நான் கும்பிடுறது.
ஓகே ஓகே
ஈசன் கழுத்துல இருக்கிறதுனால நான் வாசுகி கும்பிடுவேன். யாருனாலும் எந்த நாகதேவதைனாலும் கும்பிடலாம். ஆக மட்டும் நாகதேவதையை கும்பிடணும்.
ஓகே.
கும்பிட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வம்சத்துக்கு பாம்புனால தோஷம்ன்றது நிறைய இருக்குமா. நான் சொன்னேனே முக்கியமா இந்த ராகு கேது தோஷம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாது, குழந்தை கூடாது, நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்த ராகுவும் கேதுவும் பிரீத்தி ஆவாங்க. பூர்வ ஜென்ம நம்ம நாகத்தை தெரியாம அடிச்சிட்டோம், தெரியாம வந்து எத்தனையோ சொல்றாங்க பாத்தீங்களா, நாகதோஷம் இருக்கு, பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ண அந்த துணியை வந்து போட்டுடுச்சு, நாகம் அது மேல போயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா நாகதோஷத்துக்கு.
அதெல்லாம் உண்மைதானே.
உண்மைதாம்மா, உண்மைதான். அதனாலதான் வந்து கிராமத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எரிச்சிட சொல்லுவாங்க, இல்ல புதைச்சிட சொல்லுவாங்க.
எரிச்சிடுவாங்க மோஸ்ட் ஆஃப்.
எரிச்சிடணும், புதைச்சிடணும், நாய் சாப்பிடக்கூடாது, பாம்பு மேல போகக்கூடாது, பல்லி போகக்கூடாது, இதெல்லாம்.
பச்சை பறவைங்க பறந்த அந்த ஒலி அந்த இது படக்கூடாது.
ஆமா ஆமா, பட்சி தோஷம் வந்துரும். ஆமா, இந்த மாதிரிலாம் வந்துரும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தோஷம் நிறைய பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி தோஷம் இருக்குதாம்மா செய்யுது. அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டுனால களை எடுக்கப்படும், நிவர்த்தி ஆகும் அப்படின்றதுதான் உண்மை. வீட்டுலன்னா இந்த மாதிரி வழிபாடு பண்ணணுமா, ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி, முடியலன்னா ஓம் நாகராஜாய நமக்கு.
Okay ma'am, okay ma'am,
இன்னொன்னுமா, இந்த சர்ப்பங்களை வழிபடுறதுலேயே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான விஷயம் என்னன்னா, நாகராஜரை யார் கும்பிட்டாலும் நற்புத்திரர்கள் பிறப்பார்கள்.
super ma'am. Okay.
இதுக்கு வரைக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை இல்ல, நாகராஜரை கும்பிட்டு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா உத்தம புத்திரனா இருக்கும்.
ஓ,
அப்படி ஒரு நாகராஜரை கும்பிட்டு வழிபாடு, அதாவது வழிபாட்டு ஒரு குழந்தை பெத்துக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பேர் சொல்லும் பிள்ளையா இருக்கும். அப்படி ஒரு பெரிய அட்வான்டேஜும் உண்டு.
கண்டிப்பா மேம்,
இப்ப கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ பேர் இந்த பதிவு பார்ப்பாங்க, பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நாகராஜரை வழிபாடு பண்ணணும், நல்ல குழந்தைங்க பிறப்பாங்கம்மா அவங்களுக்கு.
கண்டிப்பா மேம். நாக சதுர்த்தினா என்ன அப்படின்னு கேட்ட நேயர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நாக சதுர்த்தியில இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
நாக சதுர்த்தியில வழிபட்டா இவ்வளோ நன்மைகள் நடக்கும், நிறைய விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நன்றி மேம், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.